முடி அடர்த்தியாக நீளமாக கருமையாக வளரும். இளநரைய இருந்தால் மாறும். பொடுகு தொல்லை பிரச்சனைகள் சரியாகும். புழுவெட்டு சரியாகும். தலைக்கு பூசும்போது நல்லா குளிர்ச்சியாகும். தூக்கம் வரும். இதனுடைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா நீலி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு மொழியில் அவுரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நீலியில் ஹேர் ஆயில் தயாரிக்கும் போது ரொம்ப அருமையாக இருக்கும் ஹேர் ஆயில். இந்த நீலி எப்படி இருக்கோ அதே மாதிரி இந்த கலர் எப்படி இருக்கோ அது மாதிரி முடி ரொம்ப நல்லா கருமையாக நீளமாக சூப்பராக வளரும். உணவே மருந்து வணக்கம். நம்முடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்தியர் செம்மணிதாசன் ஐயா இருக்கார். அவர் மூலிகையின் அரசன். இன்றைக்கி ஹேர் ஆயிலுக்கு ஏதாவது ஒரு மூலிகை காமிங்க ஐயா அப்படின்னு தான் கேட்டேன். ஒரு அற்புதமான மூலிகை இருக்குது, அதுக்கிட்ட கொண்டு வந்திருக்காரு. அதோடு சேர்த்து நிறைய மூலிகைகள் போடும்போது அற்புதமாக காடு போட அழுத்திய நீளமாக கொத்து கொத்தாக முடி வளரும் நிற்கிறாரு. அது என்ன மூலிகை அப்படின்றத தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார்.
மூலிகையின் அரசன் மதிப்புக்குரிய செம்மணிதாசன் ஐயா, ஹேர் ஆயிலுக்கு ஒரு அற்புதமான மூலிகை காமிங்கன்னு சொன்னேன். இங்கே பாருங்கள், இதுதான் அந்த மூலிகை. மூலிகை தெரியுதுங்களா? இதனுடைய காய், இலை, பூ எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். இதனுடைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா நீலி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு மொழியில் அவுரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயா சொல்லுங்கள், இந்த மூலிகையிலிருந்து மக்களுக்கு தேவையான தகவல் என்ன சொல்ல போகிறீங்க? இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை நிறைய இருக்குங்க.
இந்த நீலி என்று சொல்லக்கூடிய அவுரி, இது வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக இதில் வந்து ஏர் ஆயில் பண்ணலாம்.
சொல்லுங்க ஐயா. அவுரி ஹேர் ஆயில்.
ஆமாம், இந்த இலையை இடித்து சாறு எடுத்து 100 ml சாருக்கு ஒரு அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் சேர்த்து பக்குவமாக காய்ச்சி தலையில் தேய்த்து வர முடி நீண்டு வளரும்.
ம் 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 சரிங்க. இது எப்படி ஹேர் ஆயிலாக காய்ச்சிருதுன்னு மக்கள் சொல்லுங்கள். இதோட வேற என்ன மூலிகைகள்லாம் போட்டால் இன்னும் சீக்கிரமாக வளரும் இந்த முதியோர் கூந்தல் மாதிரி?
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 100 ml சாருக்கு அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் போடுறோம்.
ம் ம் ம்
ஒரு 5 கிராம் வெட்டி வேர் போடலாம். அதை கூட ஒரு 5 கிராம் பூலாங்கிழங்கு போடலாம்.
ஆ ம் ம்
இதையெல்லாம் சேர்த்து நன்றாக சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு எசன்ஸ் ஏதாவது வாசனைக்கு தேவைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ம் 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 என்ன எசன்ஸ்ன்னு சொல்லுங்கள் மக்களுக்கு.
ஒரு மல்லிகைப்பூ எசன்ஸோ இல்லை ஒரு ரோஸ் எசன்ஸு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு எசன்ஸ் போட்டுக்கலாம்.
லாஸ்ட்டில் ஆற வச்சு ஆ
ஆற வச்சு போட்டுக்கிட்டு தேய்ச்சிட்டு வரும்போது கூந்தல் நீண்டு வளரும்.
ஆ ஹோ ஹோ
தலையில் ஏற்படுகின்ற அரிப்பு, பொடுகு போன்றவையும் நீங்கும்.
ம் ம்
இது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மூலிகை அற்புத குணம் வந்து விஷம் முறிக்கக்கூடியது.
ஆ ம்
விஷமுறிவுக்கு ஒரு சிறந்த மூலிகை.
சிறந்த மூலிகை. அதான் ஐயா, அந்த காலத்தில் விஷம் ஏறிடுச்சுன்னா இதனுடைய வேறு எப்படி அவங்க கசாயம் போட்டு விஷமுறிவு பயன்படுத்துகிறாங்க சொல்லுங்களேன்.
ஆமாம், இதனுடைய வேரை எடுத்து இந்த வேரை பொடியாக அரைச்சி கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சீரகம் போட்டு இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு குடிச்சிட்டு வருவாங்க.
ம் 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 ம்
அப்படி குடிக்கும் பொழுது உடலில் இருக்கின்ற விஷங்கள் எல்லாம் முறியும்.
பாரு, என் கையில் பார்த்தீங்கன்னாக்கா இலை இருக்குது.
ஆமாம்
இதை கசகி கை வச்சாக்கா நீல கலர் ஆகும்.
ஆமாம், இதை கசக்கிட்டு ஒரு கலர் ஆகும்.
அது
ஏன்னா அப்போ தான் அந்த கலர் கையில் ஏறி அந்த கலர் தெரியும். இப்போ உடனே தெரியாது.
கண்டிப்பாக
ஆமாம், நீங்கள் வேணால் வீட்டில் இதை அரைச்சி பாருங்கள். அரைச்சி கையில் இது பண்ணி பாருங்கள். ஒன்றும் இல்லை, தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சும் போது அந்த தேங்காய் எண்ணெய் நீல கலராக மாறிடும்.
கண்டிப்பாங்க ஐயா. நேயர்களே, ஐயா கசக்கிறாரு. அவருடைய கையை நம்ம உங்களுக்கு காமிக்கிறேன்.
ம்
இப்போ அவருடைய கையை பாருங்கள். நண்பர்களே, அந்த அவுரி இலையை கசக்கணும் இல்லையா? இப்போ கை காமிங்க ஐயா.
ம் நீல கலரா இதுதான் நீலி நீலி என்று அவர்.
கை பாருங்கள், நீல கலராக மாறி இருக்கு பாருங்கள். இதுதான் நீலி என்று அவுரி. அந்த கலர் பாருங்கள் எப்படி இருக்குது. இப்படி அவுரி இலையை பார்த்தீங்கன்னாக்கா கசக்கும் போது நீல கலராக மாறும். ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு கலர், ஒரு ஒரு மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த நீலியில் ஏர் ஆயில் தயாரிக்கும் போது ரொம்ப அருமையாக இருக்கும் ஏர் ஆயில். இந்த நீலி எப்படி இருக்கோ அதே மாதிரி இந்த கலர் எப்படி இருக்கோ அது மாதிரி முடி ரொம்ப நல்லா கருமையாக நீளமாக சூப்பராக வளரும். இந்த ஏர் ஆயிலை பாருங்கள், நீல கலராக அப்படியே இருக்கு பாருங்கள். இந்த ஏர் ஆயிலை தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா முடி அடர்த்தியாக நீளமாக கருமையாக வளரும். இது தேவைப்படுறவங்க கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லைனா ஐயா சொன்ன இந்த ஃபார்முலாவில் நீங்கள் ஏர் ஆயில் காய்ச்சி நீங்களே தயாரிச்சிக்கலாம். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.